tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இரண்டு சிறிய பித்தளை விளக்குகள் தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்கள் முதல்ல வரேன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள் போகலாம். நான் வழமையாக வந்து இவ்வாறான பித்தளை பொருட்கள் தொடர்பான காணொலியில் பதிவேற உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், பழைய காலத்து பழமை வாய்ந்த பித்தளை பொருட்கள் தொடர்பாக, அதாவது தமிழர்களின் பாரம்பரியங்கள் தொடர்பாகவும் சில நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த சில பொருட்களை பற்றிய காணொலிகளையும் விடுவதுண்டு. இதில் வந்து வந்து ஒரு புது பித்தளை சிறிய பித்தளை விளக்குகள் ரெண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஏன் நான் காணொலியை போடுறேன்னு சொன்னால், இது என்னட்ட இப்போ இருக்குது வந்து இப்போ விற்பனைக்காக வந்திருக்குது. முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து ஐந்து தசம் ஐந்து இன்ச்சு உயரம், கிட்டத்தட்ட அஞ்சு தசம் அஞ்சு இன்ச்சு உயரம். ரெண்டுமே சோடி. நாங்கள் பொதுவாக ஒரு சின்ன சாமி தட்டில் பாவிக்கிறேன்னு சொன்னால் இந்த விளக்கை நாங்கள் வந்து பாவிச்சு கொள்ளலாம். பாருங்க, மிகவும் அழகான சிறிய விளக்கு. ரெண்டுமே ஒரே டிசைனில் இருக்கிறது, உண்மையிலேயே அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இதை பொலிஷ் பண்ணி வச்சா இன்னும் அழகாக இருக்கும் என்று தான் நான் நம்புகிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால், சிறியதுகள் ஒரு வடிவு இருக்குது. இப்போ பெரிய பொருட்களை விட சிறிய பொருட்களில் ஒரு வடிவு இருக்குது. அது அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொருள் வந்து உண்மையிலேயே இந்த காணொலி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க, வடிவாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நாங்கள் பகுதி பகுதியாக கலட்டி கொள்ளலாம். இதில் ஒரு த்ரெட் இருக்குது பாருங்கள், இதில் வந்து கலட்டி கொள்ளலாம். இதை வந்து கிட்டத்தட்ட நான்கு பகுதி, அதாவது இந்த பகுதி ஒன்று, இந்த நடுத்துண்டம் ஒன்று, இந்த துண்டம், இந்த கீழ்த்துண்டம், இவ்வாறாக நான்கு பகுதிகளாக கலட்டி கொள்ளலாம். கலட்டினா வந்து இப்போ உள்ளங்கையில் வைக்கிற அளவுக்கு நாலுமே பீஸாக மாறிடும். நான் உங்களுக்கு காட்டு கலட்டி காண்பிக்கிறேன் பாருங்கள். இந்த மேல் துண்டம் இது. அந்த மேல் துண்டத்தில் பாருங்கள், அந்த மயில் போன்ற அமைப்பு இருக்குது. இது வந்து மேல் துண்டம் கலட்டப்பட்டிருக்கு. கொஞ்சம் பரவாயில்லை, ஆக தகரமாக இல்லை, கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது நார்மலாக. ஆனால் வந்து நிறைய ஆண்டுகள் பாவிக்குமா என்பது ஒரு சந்தேகமான விஷயந்தான். அடுத்தது வந்து இதில் ஒரு துண்டமாக கலட்டப்படுது பாருங்கள். இதில் வந்து த்ரெட் வந்து மிஷின்லாம் வெட்டிருக்கணும். ஓகே பாருங்கள், இதில் ஒரு துண்டம், இதில் ஒரு துண்டம், இதுலேயும் கரெக்டாக கொஞ்சம் உருகி போயிருக்குது. இந்த பகுதி வந்து இறுகி போயிருந்தது. இப்போ ஒரு விளக்கு கலட்டிட்டேன், நாலு துண்டங்களாக வந்திருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது முழுமையாகவே இருக்குது இந்த விளக்கு. இந்த நாலு துண்டங்களையும் உள்ளங்கையில் வச்சுருக்கிறேன் பாருங்கள். சின்ன சைஸில் உள்ளங்கையில் வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது என்னுடைய நாலு துண்டங்களும். இதனுடைய விலையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து அறுநூறு ரூபாய்க்கு ஒன்று வந்து அறுநூறு ரூபாய்க்கு நான் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். உண்மையிலே லாபமானது விஷயம்தான். இப்போ இது வந்து இலங்கை காசுக்கு தான் நான் சொல்கிறேன். சில பேர் வந்து வெளிநாடுகள்லையும் வந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பீங்க. இதில் வந்து த்ரெட் போட்டது பாருங்க, கொஞ்சம் இறங்கி போட்டிருக்கு, ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதை வந்து ரெண்டு பக்கமுமே நாங்கள் வந்து த்ரெட் ஒன்று ஒரே த்ரெட் அப்படியே ரெண்டு பக்கமும் பொருத்தி கொள்ளலாம். ஆனால் விளக்கு வந்து இந்த பக்கம் தான் வருமானு நான் நினைக்கிறேன். ஓகே, திருப்பி வந்து பூட்டி கொள்வோம். பாருங்க, ஓகே, இப்போ நான் விளக்கை வந்து விளக்கு வந்து திரும்ப மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர போகிறேன். இதை பூட்டியாச்சு. அதுக்கு பிறகு இந்த மேல் துண்டம் மேல் துண்டத்தை வச்சாச்சு. ஓகே, அடுத்ததாக இந்த துண்டம் மேல் துண்டத்தை பாருங்கள். அதில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் அந்த மேலே பாருங்கள், அந்த சேவல் என்ன சேவல் மாதிரி ஒன்று இருக்குது. அன்னமாக சேவல் அதுவும் தெரியல, மயில் மாதிரியும் இருக்குது, சேவல் மாதிரியும் இருக்குது. சேவல் மாதிரி தான் இருக்குது. ஓகே, சேவல் விளக்கு தான். அதுதான் ஒரு அழகாக இருக்குது. ஆனால் வந்து இப்போ டீட்டெயிலிங் வந்து பெருசாக அவ்வளோத்துக்கு இல்லை. ஆனால் சும்மா நார்மலாக வீடுகளுக்கு பாவிக்கிற அந்த விலைக்கு ஏற்ற மாதிரி தான் பொருள். இது வந்து இலங்கையில் தான் இந்த காணொலி பதிவிடப்பது பதிவிடப்படுகிறது. இலங்கை விலைக்கு தான் இது வந்து ஒரு விளக்கினுடைய விலை அறநூறுபா. இரண்டு விளக்கை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த விளக்கு இப்போ எங்கே செய்யப்படுகிறது என்பது தொடர்பாகவும் இந்த விளக்கு தொடர்பான மேலதிக விடயங்கள் உங்களுக்கு தெரியுமா இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். இதை வந்து நான் மொத்தமாக எங்கே வாங்கி கொள்ளலாம் என்பது தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். வேறு ஆட்கள் பார்க்குறார்களுக்கும் இது நீங்கள் போடுற கருத்துக்கள் வந்து ஒரு சரியான கருத்தாக அமைஞ்சிருக்கலாம். ஏன்னா என்ன எனக்கு வந்து எல்லா கருத்துமே தெரியாது, சில விஷயங்கள் வந்து அறிஞ்சிருக்க இயலாது. நான் சொல்கிற எல்லா விஷயமே உண்மையாக இருக்காது. ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து அறியாமல் வந்து இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.